பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்ற வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, சில நேரத்தில் நாம் என்ன செய்வது உண்டு என்று சொன்னால், சில காரியங்களை நாம் தொடங்க நாம் யோசிப்போம், நாம் ஆயத்தப்படுவோம். உதாரணமாக அது வீடு கட்டுவதா இருக்கலாம், அல்லது ஒரு வியாபாரத்தை தொடங்குவதா இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது தொழில் தொடங்குவதா இருக்கலாம், அல்லது மற்ற ஏதாவது சில காரியங்களை நாம் தொடங்குவதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். அந்த ஆயத்தப்படும் போது சில நேரத்தில் சிலர் நம்மை பயமுறுத்துவதுண்டு. இது அப்படியாயிரும், இது இப்படியாயிரும், ரொம்ப ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி ஆஹ் சிலர் நம்மை பயமுறுத்துவது உண்டு. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நேசிக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்கள், இந்த வார்த்தை தாவீது ராஜா அவர் தன்னுடைய கடைசி வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்திலே அவர் இருக்கும் பொழுது, அவர் மரிப்பதற்கு கொஞ்சம் கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக தன்னுடைய மகனாகிய சாலமோனை அவருடைய ஸ்தானத்தில் ராஜாவாக்கி அவர் சொல்லுகிறார், சாலமோனே, கர்த்தர் கர்த்தருக்கு நான் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ நிறைய யுத்தம் செய்து உன்னுடைய கைகள் ரத்தக்கறை படிந்திருக்கிறது, அதனால நீ எனக்கு ஆலயத்தை கட்ட மாட்ட, உன்னுடைய கர்ப்பப்பிறப்பாயிருக்கிற உன் மகன் தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவார் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதே போல இன்றைக்கு என் ஸ்தானத்தில் கர்த்தர் உன்னை ராஜாவாக்கி இருக்கிறார். அந்த தேவாலயம் கட்டுவதற்கான எல்லா பொருட்களையும் நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ என்ன செய்யணும்? நீ எழும்பி காரியத்தை நீ ஆரம்பிக்கணும், காரியத்தை நீ நடத்தணும், அந்த வேலையை நீ நீ செய்ய ஆரம்பிக்கணும். அப்ப செய்யும் பொழுது கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அந்த வேலையை முழுவதுமாக உனக்கு ஆஹ் ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஜெயத்தை ஆண்டவர் கொடுப்பார். அது கட்டி முடிகிற வரைக்கும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அதை சரியாய் முடிய பண்ணுவார் என்று சொல்லி தாவீது தன்னுடைய மகனுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ செய்ய நினைத்திருக்கிற காரியத்தை நீ எழுந்து நீ நடப்பி, நான் உன்னோடு கூட இருந்து அதை முற்றும் முடிய நான் உன்னை நடத்துவேன். நீ ஒரு நாளும் நீ தோல்வி அடைவதில்லை. நான் அதை சரியாய் நான் முடிய பண்ணுவேன். நீ எந்தெந்த வழியில நீ நடக்க வேண்டுமோ, நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையுமே நான் உனக்கு போதித்து நான் நடத்துவேன். நீ கவலைப்படாத, நீ எழுந்து காரியத்தை நடப்பி, நீ எழுந்து இந்த காரியத்தை நீ தொடங்கு, நீ செய்ய நினைத்திருக்கிற காரியத்தை நீ தொடங்கு நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான நடந்தது என்ன? சாலமோன் ராஜா அவர் தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தையின்படி தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்தார். அது சரியாக அவர் பர்ஃபெக்டாக கட்டி முடிக்கிற வரைக்கும் கர்த்தர்களுடைய கரம் அவரோடு கூட இருந்து ஒரு சின்ன ஒரு பிழையும் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் சரியாய் அவைகளை கட்டி முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். இன்றைக்கு சாலமோனுக்கு உதவி செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், சரியாய் அந்த காரியத்தை முடிய பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே நாம் செய்ய நாம் நினைத்திருக்கிற காரியத்தை நாம் ஆரம்பிப்போமா? அது வீடு கட்டுவதா இருந்தாலும், திருமணமா இருந்தாலும், பிள்ளைகளுடைய திருமண விஷயமா இருந்தாலும், தொழில் விஷயமா இருந்தாலும், வியாபாரமா இருந்தாலும், பயணமா இருந்தாலும், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவர், இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் செய்ய நினைத்திருக்கிற காரியங்களிலே ஆண்டவரே உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கிற கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, ஜெயத்தை கொடுக்கிற கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒரு விஷயத்திலையும் தோல்வி அடையாதபடிக்கு கர்த்தாவே நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே முழு ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.